கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு காலம். எதையும் சாதிக்கக்கூடிய நேரமும் காலமும் கூடி வருகிறது. குறிப்பாக செகண்ட் ஆஃப் அப்படின்ற இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஒரு வேகம், விவேகம் எல்லாமே கூடுதலாக அமையும். நல்ல அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் ஏற்படும். ஐடி ஃபீல்டெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள், நல்ல புது வேலை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் சொல்கிறது. சாதனை புரியக்கூடிய ஒரு வேகமும் அதற்கான ஒரு சூழல்களும் தொடர்ந்து ஏற்பட்டக்கூடிய ஒரு காலமாக இந்த செகண்ட் ஆஃப் ஆஃப் the மந்த்லேருந்து ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு சாதனை புரியக்கூடிய ஒரு நேரம் இப்பொழுது தொடங்குகிறது அப்படிங்கிறத பார்த்துங்க. நம்முடைய இலக்கை நாம் சரியாக தீர்மானித்து கொண்டால் வெற்றி வாய்ப்புகள் பெருகக்கூடிய காலம்.